சட்டப்பேரவையில் அரசின் உரையை படிக்காமல் புறக்கணித்த ஆளுநர் RN ரவிக்கு அரசியல் கட்சி தலைவர்கள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். சட்டப்பேரவை மரபை மீறி செயல்பட்ட ஆளுநரை திரும்ப பெற வேண்டும் என்றும் தலைவர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
அவர் தேசிய கீதம் வாசிப்பதற்கு முன்பாகவே சட்டமன்றத்தை விட்டு வெளியேறுகிறார். தொடர்ந்து இவ்வாறு தமிழ் மொழி, கலாச்சாரம், பண்பாடுகளுக்கு எதிராக செயல்படுகின்ற ஆளுநர் இன்றைக்கு தேசிய கீதத்தை முதலிலே பாட வேண்டும் என்று சொல்லிவிட்டு இன்றைக்கு சட்டமன்ற மாண்புகளை அதே போல அரசமைப்பு சட்டத்தை எதிராக செயல்படுவது கண்டனத்துக்குரியது. ஆகவே ஆளுநருடைய செயல்பாடுகளை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது.
இன்றைய ஆளுநர் உரையினுடைய தமிழாக்கத்தை நம்முடைய தமிழ்நாடு சட்டமன்றத்தினுடைய சபாநாயகர் அவர்கள் வாசித்தார்கள். மிக சிறப்பான சாதனைகளை இந்த அரசு படைத்திருக்கிறது. குறிப்பாக ஒன்றிய அரசு கொண்டு வர இருக்கின்ற குடியுரிமை திருத்த சட்டத்தை தமிழ்நாட்டில் நாங்கள் செயல்படுத்த மாட்டோம் என்று ஆளுநர் உரையில் குறிப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் வரவேற்கின்றோம். ஆளுநர் முழு உரையை வாசிக்காமல் சென்றதற்கு இதுவும் காரணமாக இருக்குமோ என்று எண்ண தோன்றுகிறது.
நாங்கள் ஆளுநரை கேட்டுக்கொள்வதெல்லாம், ஆளுநரை இயக்குகிற ஒன்றிய அரசை கேட்டுக்கொள்வதெல்லாம், எங்களை செயல்பட விடுங்கள். இன்னும் பல மடங்கு நாங்கள் முன்னேறக்கூடிய அந்த வாய்ப்புகள் இருக்கிறது. அதில் தடங்கல்களை செய்யாதீர்கள்.
இது வீம்புக்குனே வம்பு பண்ணுறது தானே வராரு. ஏற்கனவே பேரவைத் தலைவருக்கு ஆளுநர் ஒரு கடிதத்தை அனுப்பி நாட்டுப்பண்ணு பாட வேண்டும் என்று சொல்லுகிறார். ஆளுநர் அதற்குரிய விளக்கம் அளித்து விட்டார். அது தமிழ்தாய் வாழ்த்து தான் பாடப்படும், இதுதான் மரபு, இதுதான் சட்டம் என்று. ஆனால் வேண்டுமென்றே இப்படி ஒரு கருத்தை சொல்லி வெளிநடப்பு செய்வது என்பது ஏற்புடைய செயலல்ல. ஒட்டுமொத்த 7 கோடி மக்களையும் அவமதித்திருக்கிறார். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட 234 சட்டமன்ற உறுப்பினர்களை அவமதித்திருக்கிறார். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு தயாரித்து அளித்த அறிக்கையை படிக்க மறுத்து வெளியேறி ஓடியிருக்கிறார். இது ஏற்புடைய செயலல்ல. இவரை ஒரு நிமிடம் கூட ஒன்றிய அரசு தமிழ்நாட்டின் ஆளுநராக நீடிக்க அனுமதிக்க கூடாது என்பதுதான் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் நிலைப்பாடு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.